உசுரன் விட்டுன்னு வச்சுக்கோ, உங்களை உயிரால் கொண்ட போட்டு போயிடுவாங்க. எந்த தேடி பண்ணுவது.
இதே நம்ம சேனலில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம வேணுங்கிறத உதவி பண்ணி எல்லாம் செஞ்சு கொடுத்து வந்துமே கடைசியில் நம்மளுக்கு கெட்ட பேர் வருதுன்னா, இந்த காலத்தில் உதவி பண்ணுறதுக்கு யாராவது முன் வருவாங்களா? நான் கேட்குறேங்க. நான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே ஒன்று, ஒருத்தர் கஷ்டப்படுறவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒருத்தர் உதவி க நம்ம கஷ்டப்படும் போது ஒருத்தங்க உதவி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செஞ்சு அதெல்லாம் நினச்சி பாருங்கள். அப்போ தாங்க அவங்க வந்து இன்னொருத்தங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இந்த மாதிரி சில பேர் பண்ணுறதுனாலயே உண்மையாக கஷ்டப்படுறவங்களுக்கு கூட அந்த உதவி போய் சேர்றதில்ல. இவனெல்லாம் ஒரு அடிக்கு தாங்குவான சல்லி அந்த அவன் பேசுகிற மாதிரி என்னாலையும் பேச முடியும். அவனெல்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு நான் விட்டுறேன். நான் நான் என்னென்னா பார்த்தேங்க, அவன் வந்து நம்மளை தம்பியாக பார்க்கல, வாங்கி தின்னு போட்டு அதே க அதே அடுப்பில் போயிட்டு பீடி வத்திக்கிறான். நான் சோறு சோறு திங்கிறதுக்காக, குழந்தைக்கு சோறு ஆகிறதுக்காக அடுப்பு வாங்கி கொடுத்தா அதில் பீடி குடித்து லைவ் போட்டிருக்காங்க. ம் பரவாயில்ல, நல்லா இருந்துட்டு போட்டு. நம்ம எப்போவுமே எனக்கு அதுதாங்க, யார் எது வேணாலும் சரி நல்லா இருந்துட்டு போட்டு தான் நான் நினைப்பேன். இந்த மாதிரி சில சில்லறைங்க பண்ணுறதுனால தான் உண்மையாக நான் கஷ்டப்படுறவங்களுக்கு கூட உதவி போய் சேர்றதில்ல. இன்னைக்கு காலையில் கூட ஒரு பாப்பா, நிவேதா பாப்பா கூப்பிட்டுருந்தாங்க. நிவேதா அந்த பாப்பா இந்த வீடியோ பார்த்தாலும் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பாப்பா கூப்பிட்டுருந்தாங்க. நேற்று லைவில் நான் வந்து நம்பர் கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த பாப்பா நேற்று தான் திருச்செந்தூர் போயிருக்கு. போயிட்டு முருகர்கிட்ட, அதுக்கு வந்து கடவுள் மேலே நம்பிக்கையே இல்லையாம்மா, ஆனால் ஒரு கம்பல்னால போயிருக்கு, ஹஸ்பண்ட் கூப்பிட்றனால திருச்செந்தூர் போயிட்டு கடவுளே எப்படியாவது இலான நம்பர் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்குது. நைட் நான் லைவில் நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்துக்குங்க. காலையில் கூப்பிட்டு அப்படி நான் ஃபோனை அட்டன் பண்ணோடனே ஐயா அட்டன் பண்ணிட்டாங்க அட்டன் பண்ணிட்டாங்கன்னு அவ்வளோ சந்தோஷமாக பேச்சு. எனக்கு புல் அரிச்சிருச்சுங்க, இந்த அளவுக்கா சாமி பாசம் வச்சுருப்ப அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க நல்லா ரிச்சாக இருக்காங்க, நல்லா பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க, கோவை கோயம்புத்தூரில் தான் இருக்காங்க. வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் போயிட்டு அவங்களோட நான் வீடியோ போடுறேன். எனக்கெல்லாம் புல் அரிச்சிச்சு. இந்த மாதிரி பாசமாக இருக்கிறவங்க மத்தியில் இந்த மாதிரி கழுசடைகளும் இருக்குது. இந்த மாதிரி தான் வீட்டில் வந்து கிச்சன் ரூம் ஒன்று இருக்குது, பாத்ரூம் ஒன்று இருக்குது. அந்த மாதிரி நல்லதும் வரும், கெட்டதும் வரும். எல்லாத்தையும் சமாளித்து தானே போகணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு வந்து மாவு போயிட்டு வாங்கியிருக்கிறேன். போய் தோசை சுட்டு சாப்பிட்ணும். நீங்களே என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். எந்த ஒரு கஷ்டமாக நஷ்டமாக இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட பகிர்றதுல எனக்கு ஒரு சந்தோஷம். கமெண்ட்ஸுக்கெல்லாம் நான் இப்போ முன்ன மாதிரி ரிப்ளை பண்ணி கோவப்படுத்தாதீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் அதுக்குன்னே ரெஸ்ட் எடுத்து எல்லா கமெண்ட்டுமே நீங்கள் எப்போ பண்ணியிருந்தாலும் எல்லா கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? கோச்சிக்காதீங்க. எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். குட் நைட். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.